வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
திமுக எம்பி ஜெகத் ரட்சகன் வெற்றி பெற்றதை அடுத்து கிளித்தான் பட்டறை பகுதியில் அமைச்சர் துரைமுருகன் வாக்காளர்களுக்கு நன்றி தெரிவித்தார். பின் அவர் செய்தியாளர்களை சந்தித்தார்.
நாங்கள் இன்னும் 2 முறை பேசி பார்க்கிறோம். அவசரப்பட்டு ட்ரிபுனலை நீங்கள் பிரகடனப்படுத்தக்கூடாது என்று கேட்டுக்கொண்டார்கள். அதன் அடிப்படையிலே தான் அந்த வழக்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. நாங்கள் அதிலே உறுதியாக இருக்கிறோம். காரணம், பேச்சுவார்த்தை மூலம் பிரச்சனைகளை தீர்ப்பது நல்ல திட்டம்தான். ஆனால் பிடிவாதக்காரர்களோடு பேச்சுவார்த்தை மூலம் பிரச்சனையை தீர்ப்பது என்பது முடியாத காரியம். கர்நாடகா மாநிலத்தோடு கிட்டத்தட்ட ஒரு 50 முறை முதலமைச்சர்கள் இடையே, அங்கிருக்கிற பொதுப்பணித்துறை, இங்கே இருக்கிற பொதுப்பணித்துறை அமைச்சர்களிடையே, அதிகாரிகளிடையே இப்படி பல முறை பேசி ஆகிவிட்டது. அதற்கு பிறகுதான் நாங்கள் ட்ரிபுனல் கேட்டோம். அதே போல்தான் இதுக்கும் நிலைமை. பேசுவதால் கர்நாடக மாநிலத்தோடு எந்த பிரச்சனையும் ஏற்படாது. ஆக மீண்டும் ட்ரிபுனல் வந்தால்தான் சரியாக இருக்கும் என்று நாங்கள் அந்த முடிவில் நாங்கள் தளராமல் இருக்கிறோம்.
முல்லை பெரியாறு கண்காணிப்பு குழு நேற்று ஆய்வு பண்ணாங்க. அந்த ஷட்டர் வரைக்கும் தண்ணி லீக் ஆகுது, 78 லிட்டர் ஒரு செகண்டுக்கு போகுது அப்படின்னு சொல்றாங்க. சீர் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கா?
எல்லா அணையிலும் சீப்பேஜின்னு ஒன்று சொல்லுவாங்க. கொஞ்சம் தண்ணி போதான் போகும், எவ்வளவு பெரிய அணைகளா இருந்தாலும். சமீபத்தில் பாக்கரா அணை கட்டிருக்காங்க கூட, அது எல்லாம் ஸ்மால் சின்ன ரிப்பேட் ஒர்க், அது ஒரு பிரச்சனையே அல்ல.
அம்மா உணவகங்கள் ஆய்வு ஒரு நாடகம் அப்படின்னு சொல்லி எதிர்கட்சி தலைவர் சொல்றாரு. எல்லா அம்மா உணவகங்களையும் இவங்க தான் மூடினாங்க, இவர் நேற்று முதல்வர் போய் பார்த்து ஆய்வு பண்ணது ஒரு நாடகம் தான் அப்படின்னு சொல்றாரு. அதை பத்தி என்ன சொல்றாங்க?
நாடகம்னா என்ன? எடப்பாடிக்கு தெரியுங்களா நாடகம்னா என்ன? அது என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப அவங்க கட்சிகள் நடக்கல, அதுதான் நாடகம். ஒரு ஸ்ரீ பார்ட்டி புதுசா வந்து கொடுத்த காரணங்கள்
சரி, அறநிலைத்துறைக்கு சொந்தமான இடங்கள்ல ஒரு 198 கோடி கனிம வளங்கள் கொள்ளை போயிருக்கு அப்படின்னு சொல்லி அறநிலைத்துறையே நீதிமன்றத்தில் நேற்று உயர் நீதிமன்றத்தில் ஒரு மனு போட்டிருக்காங்க.
அதெல்லாம் ஒரு காலத்தில் நடந்தது. வழக்கு இருக்காரு, அதை பற்றி நடவடிக்கை எடுப்பதிலே வரவேற்கத்தக்க ஒன்று.
இப்ப நடவடிக்கை கடுமையா இருக்குமா?
எதுவாக இருந்தாலும் நமக்கு என்ன இருக்குது? நம்ம எங்கள் காலத்தில் எதுவும் அப்படி போகவில்லை. இதுதான் முன்பொரு காலத்தில் நடந்தது.
ஓகே.
சார், மின் கட்டண உயர்வுக்கு அனைத்து கட்சிகளும் இப்ப போராட்டங்கள் அறிவிச்சிட்டு இருக்காங்க. திமுக பொதுச் செயலாளர் என்ற முறையில் உங்களுடைய நிலைப்பாடு எப்படி சார் அந்த மின் கட்டண உயர்வு?
திமுக பொதுச் செயலாளர் இருக்கிற கட்சி தான் ஆளுங்கட்சி.
சென்னை அடையாறு சாஸ்திரி நகர் பகுதியில் ஒரு கும்பல் சிலைகளை வீட்டில் பதுக்கி வைத்திருப்பதாக சிலை திருட்டு தடுப்பு பிரிவு போலீசாருக்கு கடந்த 18ஆம் தேதி ரகசிய தகவல் கிடைத்தது. இதையடுத்து சிலை திருட்டு தடுப்பு பிரிவு தலைமையக இன்ஸ்பெக்டர் மற்றும் தனிப்படை போலீசார் சந்தேகத்தின் பேரில் சாஸ்திரி நகர் பிரகாஷ் மனைவி சுமதி வீட்டில் அதிரடி ரெய்டு நடத்தினர். வீட்டிற்குள் பதுக்கி வைத்திருந்த நாகாத்தம்மன் உலோக சிலை மற்றும் உலோக உடைவாள் ஆகியவற்றை பறிமுதல் செய்தனர். விசாரிக்கையில் முகப்பேரியைச் சேர்ந்த கலியமூர்த்தி, தங்கராஜ் மற்றும் சேலம் கொங்கணாபுரத்தைச் சேர்ந்த ராஜேஷ் கண்ணன் ஆகியோருக்கு தொடர்பு இருப்பது உறுதியானது. சுமதி மற்றும் பிரகாஷை சமீபத்தில் அணுகிய கலியமூர்த்தி, தங்கராஜ் மற்றும் ராஜேஷ்குமார் ஆகியோர் கோயில் ஒன்றில் கொள்ளையடித்த சிலைகளை வீட்டில் பாதுகாப்பாக வைக்க வேண்டும், சந்தர்ப்பம் கிடைக்கும் போது சிலைகளை கோடிக்கணக்கான ரூபாய்க்கு விற்கலாம் என கூறி 2 அம்மன் உலோக சிலைகள் மற்றும் உலோக உடைவாள் ஆகியவற்றை கொடுத்து சென்றது விசாரணையில் தெரிந்தது. இவ்வழக்கில் சுமதி, பிரகாஷ், கலியமூர்த்தி, தங்கராஜ் மற்றும் ராஜேஷ் கண்ணன் ஆகியோர் கைது செய்யப்பட்டனர். தங்கராஜிடம் இருந்து மற்றொரு அம்மன் சிலை பறிமுதல் செய்யப்பட்டது. கோர்ட் உத்தரவுப்படி சுமதி, பிரகாஷ் மற்றும் தங்கராஜ் ஆகியோர் புழல் சிறையிலும் ராஜேஷ் கண்ணன் திருச்சி சிறையிலும் அடைக்கப்பட்டனர். சிலை திருட்டு வழக்கு தொடர்பாக ராஜேஷ் கண்ணனை கோர்ட் கஸ்டடியில் வைத்து விசாரிக்க போலீசார் முடிவு செய்துள்ளனர். திருப்பத்தூர் மாவட்டம் ஜவ்வாதுமலை மேல்பட்டு கிராமத்தைச் சேர்ந்தவர் விஷ்ணு, வயது 24. பெங்களூரில் கட்டுமான பணியில் ஈடுபட்டு வந்தார். இவர் பெங்களூரு பொம்நெல்லி பகுதியில் இருந்து சந்தன கட்டைகளை பைகளில் போட்டு தனியார் பஸ்ஸில் திருப்பத்தூருக்கு கடத்தி வந்தார். தகவல் அறிந்த திருப்பத்தூர் போலீசார் பஸ்ஸில் ஏறி விஷ்ணுவின் உடைமைகளை சோதனை செய்தனர். அவர் கொண்டு வந்திருந்த பைகளில் 7 கிலோ சந்தனக்கட்டைகள் இருந்தன. அவற்றை பறிமுதல் செய்த போலீசார் விஷ்ணுவை கைது செய்து கோர்ட் உத்தரவுப்படி சிறையில் அடைத்தனர். சென்னை கூடுவாஞ்சேரியில் உள்ள ஐடி கம்பெனியில் பணிபுரியும் 2 ஆண்கள், 2 பெண்கள் என 4 பேர் சிதம்பரம் பகுதிக்கு சுற்றுலா வந்துள்ளனர். இவர்கள் பரங்கிப்பேட்டை அருகே உள்ள சாமியார்பேட்டை கடற்கரையில் குளித்தபோது ஷியாம் சுந்தர் மற்றும் கோகுல் பிரசாத் ஆகிய இருவரும் கடல் அலையில் சிக்கி நீரில் அடித்து செல்லப்பட்டனர். அருகில் இருந்தவர்கள் இருவரை மீட்டு பரங்கிப்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு அழைத்து சென்றனர். வழியிலேயே 2 பேரும் இறந்தனர். பரங்கிப்பேட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரிக்கின்றனர். வேலூர் மாவட்டம் காட்பாடியில் நடந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட முன்னாள் அமைச்சர் வைகை செல்வன் செய்தியாளர்களை சந்தித்தார்.
ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஆட்சிக்கு வந்து மூன்றாவது முறையாக மின் கட்டணத்தை உயர்த்தி இருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம். இந்த மின் கட்டணத்தை உயர்த்தினால்தான் மத்திய அரசிலிருந்து நிதி பகிர்வை பெற முடியும் என்பதற்கான ஒரு சூழ்நிலையினால் தான் இந்த மின் கட்டணத்தை உயர்த்தி இருக்கிறோம் என்று மின் பகிர்மான கழகம் சொல்லி இருக்கிறது. இதற்கு என்ன பதில் சொல்ல போகிறார்கள் அவர்கள்? கடந்த முறை 54,000 கோடி இந்த மின் கட்டண உயர்வு மூலமாக 54,000 கோடி லாபம் பெற இருக்கிறது. இதற்கு என்ன கணக்கு? மின் கட்டணத்தை உயர்த்தக்கூடாது என்பதுதான் எங்களுடைய கருத்து மாத்திரமல்ல, தமிழ்நாட்டுடைய மக்களுடைய ஒட்டுமொத்தமுடைய கருத்து. ஆகவே சாதாரணமாக 300 ரூபாய், 400 ரூபாய், 500 ரூபாய் கரண்ட் பில் கட்டிக் கொண்டிருக்கிறவர்கள் இப்ப 1200 இருந்து 1300 வரைக்கும் ஒரு வாடகை கொடுக்கிற அளவுக்கு கரண்ட் உயர்ந்திருக்கிறது. இது மக்களை நசுக்குகிற செயலை திராவிட முன்னேற்ற கழகத்தின் அரசு செய்து கொண்டிருக்கிறது. இதற்கு தக்க பதிலடியை வருகிற தேர்தலில் மக்கள் தருவார்கள்.
புதுச்சேரி அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர், பிரதமர் நடத்தும் நிதி ஆயோக் கூட்டத்தில் முதல்வர் ரங்கசாமி கலந்து கொள்ள வேண்டும் என்றார்.
ஒரு மாநிலத்தினுடைய அத்தனை நிர்வாகமும் முதலமைச்சருடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. அவருக்கு மீறி இன்னொரு இடம் எதுன்னு கேட்டால் துணைநிலை ஆளுநர், தலைமைச் செயலாளர் என்பவரோ இல்லை அந்த துறையுடைய செயலாளர் என்பவரோ அவங்க ஒரு அதிகாரி தான். இந்த அதிகாரிகள் வந்து ஒரு தைரியத்தோட தப்பு பண்ணுறாங்கன்னா அதுக்கு வந்து முதலமைச்சர் ஆகட்டும் துணைநிலை ஆளுநர் ஆகட்டும் அது அவங்களுடைய கண்காணிப்பு இல்லைன்னு தான் இதுக்கு அர்த்தம். தப்பு வந்து நான் செய்யலை என்பதற்காக நான் குற்றவாளி இல்லைன்னு சொல்லிட முடியாது. தனக்கு கீழே இருக்கக்கூடிய அதிகாரிகள் செய்யக்கூடிய தவறை தட்டி கேட்காதவரும் அந்த தவறுக்கு துணை போவதாக தான் அர்த்தமாகும். எனவே வந்து அது துணைநிலை ஆளுநராக இருந்தாலும் சரி, மாண்பு முதலமைச்சராக இருந்தாலும் சரி, அரசு அதிகாரிகள் செய்யக்கூடிய எப்படிப்பட்ட ஊழலாக இருந்தாலும் முறைகேடுகளாக இருந்தாலும் அரசின் கவனத்திற்கு அது வந்து கொண்டு செல்லும் பொழுது அதன் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டியது தார்மீக பொறுப்பு முதலமைச்சருக்கு இருக்குது. அதை அவர் செய்யலைன்னா அப்போ ஊழலுக்கு வந்து அவர் வந்து எதிரானவர் இல்லை என்கின்ற ஒரு கருத்து தான் வரும் அதிகாரிகளுடைய மட்டத்தில். இப்போ நான் கூட சொன்னேன், ஒவ்வொரு ரேஷன் அட்டைக்கும் 15,000 ரூபாய் பெற்றுக்கொண்டு கடந்த 2 ஆண்டு காலத்தில் மட்டும் 50,000க்கும் மேற்பட்ட போலி ரேஷன் கார்டுகள் இன்றைக்கு வந்து சிவில் சப்ளை துறையால் வந்து வழங்கப்பட்டுக்குதுன்னு சொல்லுகிறாங்க. இப்போ நாங்கள் மட்டும் இது அதிமுக மட்டும் சொல்லலை, சுயேட்சை உறுப்பினர் நேரு சொல்றாரு, இன்னும் பல சட்டமன்ற உறுப்பினர்கள் இது ஆதாரத்தோடு சொல்றாங்க. இது இப்போ வந்து 50,000 போலி ரேஷன் கார்டுகள் வந்து விநியோகம் செய்யும் போது ஒரு கார்டுக்கு 600 ரூபா அரிசிக்கு பணம் போடுறீங்க. அப்போ இந்த 50,000 கார்டுக்கும் ஒரு மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா 3 கோடி ரூபாய் செலவாகுது. ஒரு ஆண்டுக்கு 36 கோடி ரூபாய். எவனோ திருட்டு பசங்க, அயோக்கியத்தனமான பசங்க ஒரு கார்டுக்கு பொழப்பு இல்லாம ஏழைங்களை ஏமாத்தி 15,000 ரூபாய் காசை வாங்கிக்கின்னு ஒரு கார்டை எடுத்து கொடுத்துட்டு போறான். அவன் கொடுத்துட்டு போறதுக்கு இந்த அரசாங்கம் ஒரு ஆண்டுக்கு 36 கோடி ரூபாய் வந்து அவங்க தலையில வந்து மக்களுடைய வரி பணத்தை கொடுத்துக்கிறீங்க. ஏன் இதன் பேரில் நடவடிக்கை இல்லை? அந்த துறையிலிருந்து ஒரு விளக்கம் வந்தது கடந்த வந்து 2 மாசம் முன்னாடி 30,000 போலி ரேஷன் கார்டுகள் இருக்குன்னு சொன்னீங்களே, 30,000 போலி ரேஷன் கார்டுகள் எங்க எப்படி வந்தது? எந்த துறை அதிகாரி அதை கையெழுத்து போட்டாரு? அந்த அட்டையில யாருடைய கையெழுத்து இருக்குது? நீங்களே கையெழுத்து போட்டு நீங்களே போலின்னு சொல்லுவீங்களா? புதுசா ஒருத்தவங்க ரேஷன் கார்டு கேட்கறாங்கன்னா அவங்க அப்ளை பண்ணணும். அங்க இருக்கிற ஏரியா இன்ஸ்பெக்டர் வருவார், நீங்க தனி வீடு வச்சிருக்கீங்களான்னு பார்ப்பார். இல்லைங்க அவர் மெத்தையில இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அப்படியே இருந்தாலும் அவருக்கு தனி அடுப்பு இருக்குதான்னு பார்ப்பாங்க. கிச்சன் நாங்கள் எம்எல்ஏலாம் இருக்கும்போது அப்படிதான் தனியாக அவங்களுக்கு ஒரு கிச்சன் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அந்த அந்த குடும்பத்திலிருந்து அந்த நபரை பிரித்து இன்னொரு கார்டு கொடுப்பாங்க. இன்னைக்கு நீ 3 நாளில் கார்டு வாங்குறீங்களா? எப்படி வாங்குறீங்க? தனி கிச்சன் இருக்குதுன்னு பாக்குறீங்களா? தனி அடுப்பு இருக்குதுன்னு பாருங்களா? தனி வீடு இருக்குதுன்னு பாருங்களா? அந்த வீட்டுக்கு தனி அறிவுக்கால் இருக்குதுன்னு பாருங்களா? எதுவுமே இல்லை. நான் பகிரங்கமாக சொல்றேன், பிஜேபியுடைய அமைச்சருடைய அறையிலிருந்தே உத்தரவுகள் போய் இந்த மாதிரி போலி ரேஷன் கார்டுகள் வழங்கப்பட்டிருக்கிறது.
இந்து கோயில்களில் ஆலய கட்டணத்தை ரத்து செய்வது உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்து முன்னணி சார்பில் மாநிலம் தழுவிய போராட்டம் நடந்தது. இதன் ஒரு பகுதியாக தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டியில் இந்து முன்னணியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். போலீசார் அனுமதி மறுத்தனர். இதனால் இரு தரப்புக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. இந்து முன்னணியினர் மதுரை தேனி ரூட்டில் திடீரென மறியலில் ஈடுபட்டனர். மறியலை கைவிட மறுத்த இந்து முன்னணியினரை போலீசார் குண்டுகட்டாக தூக்கி கைது செய்தனர். மறியலால் மதுரை தேனி ரூட்டில் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. நீலகிரி மாவட்டம் பந்தலூர் சுற்றுவட்டார பகுதிகளில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்து வருகிறது. சேரங்கோடு பகுதியில் 126 மில்லிமீட்டர், பந்தலூர் பகுதியில் 104 மில்லிமீட்டர் மழையளவு பதிவானது. இதனால் நீரோடைகள் மற்றும் சதுப்பு நில பகுதிகளில் மழை வெள்ளம் புகுந்தது. சேரம்பாடி அருகே திருவள்ளுவர் நகரில் மண்சரிவு ஏற்பட்டு குடியிருப்புகள் மீது விழுந்து பாதிப்பு ஏற்பட்டது. நடைபாதைகள் உடைந்து நொறுங்கியது. தொடர்ந்து அந்த பகுதியில் மண் சரிவு மற்றும் வீடுகளில் விரிசல் ஏற்பட்டது. ஆபத்தில் தவித்த 13 குடும்பங்களைச் சேர்ந்த 36 பேர் வீடுகளை காலி செய்து சேரம்பாடி அரசு பள்ளியில் வருவாய்த்துறை மூலம் அமைக்கப்பட்டுள்ள தற்காலிக முகாமில் தங்க வைக்கப்பட்டனர். இவர்களை சுற்றுலா அமைச்சர் ராமச்சந்திரன் சந்தித்து ஆறுதல் கூறினார். நிவாரணப் பொருட்களை வழங்கி தனது சொந்த நிதியிலிருந்து தலா 2000 ரூபாய் வழங்கினார். RTO Senthilkumar, tahsildar Krishnamurthy, ஊராட்சி ஒன்றிய ஆணையாளர் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். சென்னையிலிருந்து மதுரை வந்த முன்னாள் முதல்வர் பன்னீர்செல்வம் ஏர்போர்ட்டில் செய்தியாளர்களை சந்தித்தார். மின் கட்டண உயர்வு குறித்த செய்தியாளர்களின் கேள்விக்கு பதிலளித்தார்.
மத்திய அரசினுடைய நிதிநிலை அறிக்கை கடந்த 10 ஆண்டுகள் போலவே வருகின்ற ஆண்டுகளிலும் ஏற்கனவே மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் வருகின்ற 10 ஆண்டுகளில் இந்தியா தன்னிறைவு பெறுகின்ற நாடாக இருக்கும் என்று தெரிவித்திருக்கிறார். அந்த அடிப்படையில் நிதிநிலை அறிக்கை இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மின்சாரம் அடிக்கடி உயர்த்தி பாமர மக்களிலிருந்து மேல்தட்டு மக்கள் வரை மிகப்பெரிய சுமையை திமுக அரசு தந்திருக்கிறது. இது அனைத்து தரப்பட்ட மக்களையும் மிகவும் பாதிக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இது குறித்து நீண்ட விரிவான அறிக்கை நான் வெளியிட்டிருக்கிறேன்.
காவிரி பிரச்சனையில் கர்நாடகம் தொடர்ந்து வந்து புறக்கணித்தாதாங்க இருக்காங்க. தமிழக அரசும் அதை குறித்து எந்த வித நடவடிக்கை எடுக்கணும்.
அனைத்து கட்சி கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டிருக்கின்ற செய்திகளில் பத்திரிகையில் பார்த்தேன். மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் காவிரி பிரச்சனையில் தமிழகத்திற்கு பெற வேண்டிய நீரை சட்டபூர்வமாக உச்சநீதிமன்றம் சென்று வாதாடி போராடி பெற்றுத் தந்திருக்கிறார்கள். அதை நடைமுறைப்படுத்துகின்ற பொறுப்பு இங்கு ஆளுகின்ற மாநில அரசுக்கு மாண்புமிகு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களுக்கு உண்டு என்பதை தெரிவித்திருக்கிறேன். அவர் தனக்குள்ள செல்வாக்கை இந்தியா கூட்டணியில் இருப்பதனால் கர்நாடக அரசுக்கு அழுத்தம் கொடுத்து நீரை பெற்றுத் தருவதில் முனைப்பாக இருக்க வேண்டும் என்பதை தெரிவித்துள்ளார்.
2 வருஷத்துக்கு அப்புறம் வரப்போற தேர்தலுக்கு இப்பயே திமுக வந்து ஒருங்கிணைப்பு குழுலாம் அறிவிச்சிட்டாங்க. நம்ம வந்து எந்த மாதிரி தயாரா இருக்கோம்?
தேர்தல் வேலைப்பாடுகள் ஆரம்பிச்சிருக்காங்க. தேர்தல் வேலைப்பாடுகளை இப்பயே ஆரம்பிச்சுட்டாங்க.
கான்பிடண்டா இருக்காங்க அவங்க.
2026 நாங்கள் தான் வெற்றி பெறுவோம் அப்படின்ட்டு அவங்க சொல்றாங்க.
நம்ம எதிர்க்க தயாரா இருக்கோம்.
ஒவ்வொரு அரசியல் கட்சியும் தேர்தலை சந்திக்கின்ற பொழுது அவர்கள் நாங்கள் தான் மீண்டும் வெற்றி பெறும் என்று சொல்வது வாடிக்கையான ஒன்று. முடிவு இறுதி தீர்ப்பு மக்களுடைய கையில்.
நன்றி.
அம்மா உணவகத்தோட திடீர் ஆய்வு எப்படி சார் பாக்குறீங்க? 21 கோடி ரூபாய் வந்து முதலமைச்சர் ஒதுக்கீடு செய்வதா வந்துட்டு ஒரு ஆணை பிறப்பிச்சிருக்கு.
அம்மா உணவகத்துக்கு.
21 அம்மா உணவகத்துக்கு.
அம்மா உணவு மட்டுமல்லாமல் அம்மாவுடைய காலத்தில் நலத்திட்ட உதவிகள் அனைத்தும் நிறுத்தப்பட்டிருக்கிறது என்ற கோபம் மக்களுக்கு இருக்கிறது. அது வருகின்ற தேர்தலில் எதிரொலிக்கும்.
வால்பாறை அருகே சின்னக்கல்லார் கிராமம் உள்ளது. இது தமிழகத்தின் சிரபுஞ்சி என அழைக்கப்படுகிறது. இங்கு வன விலங்குகள் நடமாட்டம் அதிகம். மலைவாழ் சிறிய கிராம மக்கள் நலன் கருதி இங்கு இந்திய அஞ்சல் துறை சார்பில் கடந்த 50 ஆண்டுகளுக்கும் மேலாக கிளை அஞ்சலகம் செயல்பட்டு வருகிறது. ஆண்டில் தொடர்ச்சியாக 6 மாதங்கள் மழைக்காலத்தில் இங்குள்ள இணையதள சேவை முற்றிலும் துண்டிக்கப்படும். இங்கு போஸ்ட்மேனாக கிருத்திகா வேலை பார்க்கிறார். இவர் இங்கு வரும் தபால்களை கடும் சிரமத்திற்கு இடையே நடந்தே சென்று கிராம மக்களிடம் வழங்கி வருகிறார். மேலும் அவர்கள் வேலை பார்க்கும் இடத்திற்கே சென்று சேவை செய்கிறார். கொட்டும் மழையில் ரெயின்கோட், குடை சகிதமாக சென்று தபால்களையும் முதியோர் உதவித்தொகையும் தடையின்றி தொடர்ந்து வழங்கி வருகிறார். மலைப்பகுதியில் இயற்கையோடு இணைந்து தடையில்லா சேவைகளை வழங்கி வருகிறார். இவரது பணியை தபால் துறை குறும்படமாக எடுத்து இணையதளத்தில் பதிவிட்டுள்ளது. இதுகுறித்து வால்பாறை போஸ்ட் மாஸ்டர் கீதா கூறுகையில், வால்பாறை மலைப்பிரதேசத்தில் வனவிலங்கு நடமாட்டம் அதிகம். எனினும் கொட்டு மழையிலும் தபால் சேவை சிறப்பாக நடக்கிறது. குறிப்பாக சின்னக்கல்லார் எஸ்டேட் பகுதியில் மக்களின் நலனை கருத்தில் கொண்டு அடைமழையிலும் ஊழியர்கள் சிறப்பாக பணியாற்றுகின்றனர் என்றார்.
திருச்சி டேக்வாண்டோ அசோசியேஷன் சார்பில் 35வது மாநில டேக்வாண்டோ போட்டி ஸ்ரீரங்கம் விளையாட்டு மேம்பாட்டு ஆணைய உள் விளையாட்டு அரங்கில் நடந்தது. கேடட் மற்றும் ஜூனியர் பிரிவுகளில் ஆடவர் மற்றும் மகளிர் என தனித்தனியாக போட்டிகள் நடந்தன. மாநில போட்டியில் தங்கம் வெல்லும் வீராங்கனைகள் விசாகப்பட்டினத்தில் வரும் ஆகஸ்ட் 1ஆம் தேதி முதல் 4ஆம் தேதி வரை நடைபெறும் தேசிய அளவிலான போட்டியில் தமிழகம் சார்பில் பங்கேற்று விளையாடுவர். ஜூனியர் பிரிவுகளில் தங்கம் வெல்லும் வீரர் வீராங்கனைகள் அவுரங்காபாத்தில் நடைபெறும் தேசிய ஜூனியர் டேக்வாண்டோ போட்டியில் பங்கேற்பர்.
தமிழ்நாடு டேக்வாண்டோ அசோசியேஷன் சார்பாக இப்பொழுது 35வது டேக்வாண்டோ சாம்பியன்ஷிப் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த சாம்பியன்ஷிப்பில் கேடட்டு அண்ட் ஜூனியர் ரெண்டு பிரிவினருக்காக நடக்குது. ஆண் பெண் இதில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இதை வந்து எங்களுடைய தலைவர் திரு ஐசரி கணேஷ் அவருடைய தலைமையில் இப்போ இது நடந்து கொண்டிருக்குது. திரு பி செல்வமணி சார் எங்களுடைய 8th dan black belt grand master அவர்கள் இதுக்கான எல்லா ஏற்பாடையும் செய்திருக்கிறார். இங்கே வந்து ஆர்கனைசேஷன் செக்ரட்டரி திரு TM Saravanan அவர்கள், திருச்சி டிஸ்ட்ரிக்ட் செக்ரட்டரி, அவர் தான் இந்த எல்லா ஏற்பாடும் செஞ்சிருக்கிறாரு. இந்த மேட்சில் வந்து கலந்து கொள்பவர்கள் ஆண்கள் மட்டும் 538 பேர்களும் பெண்கள் வந்து 422 பேர்களும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். நடுவர்களாக வின் பண்றாங்களோ இது வந்து கேடட்டு அண்ட் ஜூனியர் ரெண்டு பேருக்கு நடக்குது. இதுல யார் வந்து கோல்டு மெடல் வின் பண்றாங்க அவங்கெல்லாம் வந்து இப்போ நடக்கவிருக்கும் 1ஆம் தேதியிலிருந்து வைசாக்ல நடக்க இருக்கிறோம் அகில இந்திய போட்டிக்கு அவங்க செலக்ட் ஆகுறாங்க. அவங்க வந்து தமிழ்நாடை வந்து ரெப்ரசென்ட் பண்ண போறாங்க. அடுத்தபடியாக ஜூனியர் கேட்டகரியில எல்லாம் யார் கோல்டு மெடல் வின் பண்றாங்களோ பாய்ஸ் கேர்ள்ஸ் ரெண்டு பேருமே வந்து அவுரங்காபாத்தில் இந்த மாதம் 18லேருந்து 20ஆம் தேதி வரைக்கும் நடக்கிற ஜூனியர் சாம்பியன்ஷிப் இளநிலை சாம்பியன்ஷிப்க்கு கலந்து கொள்ள இருக்கிறார்கள்.